கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்க சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் தென்மேனி தங்காது செந்தேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாம ஏங்கி ஏங்க அழுகி வந்தது. எந்த சோகம் முன்னி தாக்கும் என்றென்று போடு வந்த அழுகி நின்றது. மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டு சுவாமியே நான் தானே தெரியுமா? சிவராமியே சிவனியும் பாதியே அது உனக்கு புரியுமா? சிவராமி லாலிலே லாலி லாலிலே, அபிராமி லாலிலே லாலி லா. அபிராமியே தாலாட்டு சுவாமியே நான் தானே தெரியுமா?
காய்ஸ், நீங்கள் கேட்டிருப்பீங்க நான் பாட்டு பாடுறது. நான் சும்மா அம்மா இதே மாதிரிலாம் சப்பாத்தி ஏதாவது உண்டாக்கும் போது பாட்டு பாடுறேன்.
அது உனக்கு புரியுமா?
அதனால இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பாட்டுக்கு பாடி காமிச்சு தந்தேன். இப்போ எல்லா நாளைக்கும் சப்பாத்தி, பூரி, பொங்கல், இட்லி, தோசைன்னு சொல்லி வைக்கிறாங்க. அதனால இன்னைக்கு நான் என் அம்மாட்ட நூடுல்ஸ் கேட்டேன். என் அம்மா உண்டாக்கி தந்துட்டுருக்காங்க. பாட்டு நல்லா இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நான் சும்மா பாடினேன். நல்லா இருக்கா இல்லையா காய்ஸ்? எனக்கு தெரிஞ்ச மாதிரி பாடினேன். ஓ காய்ஸ், நூடுல்ஸ் ரெடி ஆயிட்டு. உங்க கூட பேசி பேசி நூடுல்ஸே ரெடி ஆயிட்டு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்லா ஆவி அழகா பறக்குது, ஆவி பறக்குது, ஆவி பறக்கிற சூடான நூடுல்ஸ் ரெடி. இன்னொரு வீடியோ பார்க்கலாம். பாய்.